Hi friends, welcome back to our another new video. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். எப்படி வந்து மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிற பற்றி ஒரு வீடியோ உங்களுக்கு டீட்டெயில்டாக போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து என்கிட்ட வந்து பர்சனலாக டிஎம் பண்ணியிருந்தாங்க Instagram மூலியமா. என்னுடைய ரிலேட்டிவ்ல வந்து ஒரு பொண்ணு வந்து லவ் மேரேஜ் வந்து பண் பண்ண போகிறாங்க. அவங்க வந்து பர்சனலாக வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து ரிஜிஸ்டர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து எப்படி நம்ம வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறது, அதாவது மறுப்பு தெரிவிக்கிறது எப்படி அப்படிங்கிற பற்றி என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து காமனாக எல்லா பீப்புளுமே தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது நம்ம நாட்டில். எதுக்காக இந்த இந்த வீடியோ உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஜூன் வயசும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், அதாவது பதிவுத்துறை அலுவலகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். லவ் மேரேஜ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுடைய திருமணத்தை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது நம்ம தமிழ்நாடு திருமண பதிவு சட்டம் மூலியமா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க திருமணத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்க ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுப்பாங்க அந்த பதிவுத்துறை அலுவலர். அதை வச்சு அவங்க வந்து அவங்களுடைய ப்ரூஃப்காக வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் இந்த லவ் மேரேஜ் பண்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டுக்கு தெரியாம மோஸ்ட்லி வந்து லவ் மேரேஜ் பண்றவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸை வச்சு வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் வந்து பண்ணுவாங்க. அப்படி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணும்போது அவங்க ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்க யாருக்குமே வந்து தெரியாம இருக்கும். பட் அது வந்து தெரியப்படுத்துறதுக்காக அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க நோட்டீஸ் போர்டில் வந்து ஒரு முப்பது நாள் வரைக்கும் வந்து அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய டீட்டெயிலாம் வந்து அதில் வந்து பின் பண்ணி வச்சிருப்பாங்க. எங்க இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து சென்னையில் அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து லவ் மேரேஜ் பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஒரு முப்பது நாள் வரைக்கும், ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நாள் வரைக்கும் வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து இந்த ரெண்டு பேரும் வந்து திருமணம் பண்ண பண்ண போகிற பண்ண பதிவு பண்ண போகிறோம், இதுக்கு ஏதாவது நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் ஏதாவது நீங்கள் மறுப்பு தெரிவிக்கிறாருன்னா தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் போர்டில் வந்து இருக்கும். அது முப்பது நாள் வரைக்கும் அதில் எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை அப்படின்னா மட்டுமே அவங்களுக்கு வந்து அந்த மேரேஜ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அப்படி அந்த முப்பது நாள்களுக்குள்ள அவங்களுக்கு ஏதாவது வந்து அப்ஜெக்ஷன் வருது அப்படின்னா அவங்கள என் தலையில தண்ணி குடிச்சாலும் அவங்களால வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ண முடியாது. சரிங்களா? இப்போ இதை வந்து எப்படி நம்ம வந்து அவங்க மேல வந்து நம்ம அப்ஜெக்ஷன் பண்றது அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து லவ் பண் மேரேஜ் பண்றவங்களுக்கு நான் வந்து அகைன்ஸ்டா இந்த வீடியோ நான் வந்து போடல. நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே ஒரு டிக்ளரேஷன் நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ இது வந்து காமனாக எல்லாருமே தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயமா இருக்குது இந்த நம்ம இந்த காலகட்டத்தில். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. நம்மளுடைய சேஃப்டி பர்பஸ்க்காகவும் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்குவே கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு இப்போ பக்கத்து வீட்டில் நடக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இப்படி சப்போஸ் வந்து நீங்கள் வந்து அகைன்ஸ்டா இப்படி மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி அவங்க மேலே வந்து நம்ம அகைன்ஸ்டா அகைன்ஸ்டா வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு அஃபீஷியல் வெப்சைட், ஆனால் பதிவுத்துறை டிபார்ட்மெண்ட், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்டோட வெப்சைட் வந்துக்கோங்க. வெப்சைட் வந்து உள்ள வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் உங்ககிட்ட வந்து ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பதிவு செய்தல் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த இடத்துல திருமண பதிவு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதில் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல தனி சிறப்பு திருமணம் அப்படிங்கிற இந்த இடத்துல தான் வந்து லவ் மேரேஜ் பண்றவங்க ஸ்பெஷல் ஆக்டில் வந்து மேரேஜ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த ஆப்ஷனை தான் வந்து கிளிக் பண்ணணும். நீங்க வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன் நீங்க வந்து தமிழ்நாடு திருமணம் படிவம் ஒன்றுங்கிறத நீங்க வந்து கொடுக்கணும். அதே இது இந்த ஆக்ட்லாம் இந்த ஆக்டுன்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது, ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக இருக்குது. நான் உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த லவ் மேரேஜ் பண்ணவங்களுக்கு பண்ண பண்ண போறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து எப்படி வந்து நம்ம மறுப்பு தெரிவிக்கிறது அப்படிங்கிற பத்தி பார்ப்போம். இது நேரடியாக போயிட்டு நீங்க வந்து மறுப்பு தெரியப்படுத்துறா இருந்தாலும் தெரியப்படுத்தலாம். இல்லை என்னால் நேராக போக முடியல, நான் வெளியூர்ல இருக்கேன், ஆனால் எனக்கு நியூஸ் வந்து தெரிஞ்சிருச்சு, இவங்க வந்து இன்னும் ஒன் மந்த்துக்குள்ள வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு தெரியாம வந்து பதிவு பண்ணிடுவாங்க. பதிவு பண்ணிட்டாங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பெண்களுக்கு வந்து பதினெட்டு வயசும் ஆண்களுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசு நிரம்பிய பீப்புளாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு மேஜரான மேஜராக தான் கருதப்படுவாங்க. அவங்க பேரண்ட் அனுமதி இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் மனசு ஒத்து போகுது அப்படின்னா தாராளமாக வந்து மேரேஜ் பண்றதுக்கான ஒரு அதிகாரம்ங்கிறது வந்து சட்டப்படி வந்து இருக்குது, சரிங்களா? அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு மறுப்பு நீங்க வந்து தெரியப்படுத்தணும். அவங்க சரியான ரீசனை நீங்க வந்து கொடுத்தால் மட்டுமே மறுப்பு வந்து அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இதுல தனி சிறப்பு திருமணம் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுல ஒரு நாலு ஆப்ஷன் வரும். இந்த இடத்துல மறுப்பு தெரிவித்தல் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு முன்னா கீழே மறுப்புகளை தேடுக அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். இந்த ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணுங்க. அப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து யாரெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. செக் பண்ணி பாருங்க. மறுப்பு தெரிவிப்பு, அதை கண்டிப்பா உங்களுடைய பேரை நீங்க வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எது ரிலேட்டடா, யாரு மணமகளுக்கு ரிலேட்டடா நீங்க எதிராக மனு மறுப்பு தெரிவிக்க போறீங்களா இல்ல மணமகளுக்கு எதிராக நீங்க வந்து பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. மோஸ்ட்லி வந்து அதிகபட்சம் வந்து பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணி எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மறுப்பு வந்து தெரிவிப்பாங்க. அதுல வந்து சரியான ரீசன் வந்து இந்த இடத்துல கொடுத்துப்பாங்க. மணமகன் மற்றும் மணமகளுக்கு ஏற்கனவே திருமணம் நடைபெற்ற உயிருடன் வாழ்க்கை துணை உள்ளது. ஏன்னா நம்ம தமிழ்நாடு பொறுத்த நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஏற்கனவே ஒரு துணைவி இருக்கும்போது ஒரு அடிஷ்னலாக ஒரு சப்போர்ட் ஒரு ஒரு மேரேஜ் வந்து பண்ணக்கூடாது, அது சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து மறுப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து மறுப்பு தெரிவிக்கணும் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இது மாதிரிலாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு உங்க ஒரு டெமோக்காக நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? மறுபடியும் பதிவு செய்தல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு பதிவுத்துறை அப்படிங்கிறதுல போயிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தனி சிறப்பு அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல மறுப்பு தெரிவித்தல் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணணும். இப்போ மறு மறுப்பு அதாவது நம்ம அப்ஜெக்ஷன் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பதிவு செய்த தொடக்க நாள், அதாவது எந்த டேட்ல அவங்க வந்து போய் பதிவு பண்ணியிருக்காங்கிறது நம்மளுக்கு தெரியாது, அந்த அறிவிப்போட எண்ணும் நம்மளுக்கு வந்து தெரியல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு குத்து மதிப்பா வந்து ஒரு ஒன் மந்த்தை நீங்க வந்து செலக்ட் பண்ணுங்க. மார்ச் ஒன்னாம் தேதியில இருந்து மார்ச் டுவெண்ட்டி எயிட் நேற்று டேட் வரைக்கும் நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணிட்டு தேடுக அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து கொடுங்க. இப்படி கொடுக்கும்போது வந்து உங்களை உங்கள் சொந்தக்காரவங்க இந்த மாதிரி லவ் மேரேஜ் பண்ணி இந்த ஆக்டில் வந்து அவங்க பதிவு பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட பேர் அவங்க மனைவி பேர் உங்களுக்கு வந்து தெரியுதுன்னு நினச்சிக்கோங்களேன். இந்த இடத்துல நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம். இல்லை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பேஜில் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டாவது பேஜை கூட நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது பேஜ்லேயே உங்கள் நேம் வந்து இல்லை அப்படின்னா மூணாவது பேஜை கூட நீங்கள் வந்து இந்த இடத்துல கிளிக் பண்ணி பார்க்கலாம். மூணாவது பேஜ்லையும் இல்லை அப்படின்னா நீங்கள் நாலாவது பேஜை வந்து கிளிக் பண்ணி பாருங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீப்புளை நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். எக்ஸாம்பிளுக்கு தான் பண்ணுறேன். இவங்க இப்போ ஆக்சுவலாக இவங்க மேலே நான் வந்து அப்ஜெக்ஷன் வந்து அப்ஜெக்ஷன் வந்து பண்ண போகிறது கிடையாது. வீடியோவில் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டெமோ தான் உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல ரைட் சைடில் வந்து பாருங்க, மறுப்பு இது மறுப்புரை எழுப்புக அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். அப்படி கிளிக் பண்ணும்போது இந்த இடத்துல மேலே டீட்டெயிலாக அவங்க பேர் வந்து கொடுத்துருப்பாங்க. என்னைக்கு வந்து அவங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு பதிவு பண்ணாங்க, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சிங்காநல்லூர் பதிவுத்துறை ஆஃபீஸில் தான் இவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அவங்களுடைய கணவர் பெயர் ரோஸ் ஷாம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தனி சிறப்பு, அதாவது வந்து இவங்க வந்து ஸ்பெஷல் ஆக்டில் வந்து ஆக்ட் மேரேஜ் வந்து பண்ண போகிறாங்க. அதுக்கான அறிவிப்பு என்ன, அறிவிப்பு நாளுங்கிறத வந்து மார்ச் பதினெட்டாம் தேதி போயிட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. மார்ச் பதினெட்டுல இருந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வரைக்கும் அவங்களுடைய அந்த நோட்டீஸ் போர்டில் வந்து இருக்கும் அவங்களுடைய டீட்டெயில். அது வரைக்கும் அவங்க அப்ஜெக்ஷன் எதுவுமே வந்து தெரியப்படுத்தலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ணி வச்சிருப்பாங்க. பதிவுத்துறை அலுவலரே வந்து சப்போர்ட் பண்ணி மேரேஜ் வந்து ஆக்டில் வந்து பதிவு பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம வந்து இவங்க மேலே வந்து மறுப்பு தெரிவிக்கணும். இவங்க ஏ இவங்க வந்து எங்களுடைய ரிலேட்டிவ், இவங்க வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் வந்து இது பண்ணுறாங்க, இவங்களுக்கு ஏற்கனவே வந்து இது இருக்குது, இவங்களுக்கு வந்து துணைவி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஒரு ரீசனை நீங்கள் வந்து சொல்லணும். அப்படிங்கிறதுக்காக வந்து மறுப்பு தெரிவிப்பவரின் பெயர், நீங்கள் தான் வந்து அப்ளிகேண்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பேரை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். இது வந்து கோர்ட்டு கேஸ்ல நீங்கள் வந்து அலையணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. ஏன்னா நீங்கள் தான் உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மேட்டர் நடக்குது, ஒரு விஷயங்கள் வந்து நம்ம சொந்தக்காரவங்களே மேலேயே இப்படி நடக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரைஸ் பண்ணலாம். நம்ம வாய்ஸ் வந்து என்னைக்கு வந்து நம்ம ரைஸ் பண்ணுறோமோ அன்னைக்கு தான் வந்து ஊழல்கள் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சரிங்களா? யார் வந்து அப்ளிகேண்ட்டோ அவங்களுடைய பேரை என்ட்ரு பண்ணிக்கோங்க, அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க, அவங்களுடைய மின் மின்னஞ்சல்ங்கிறது இமெயில் ஐடி வந்து கொடுங்க, அவங்களுடைய நாடுங்கிறது இந்தியா இருக்கும், தமிழ்நாடு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வட்டம் அப்படிங்கிற நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கிராமம் ஏதோ அந்த கிராமத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த தெருங்கிறத அந்த தெருவை செலக்ட் பண்ணிட்டு தெருவுடைய பேரை நீங்கள் இந்த இடத்துல வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டோர் நம்பர் இது எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துட்டு பின்கோடு நம்பரையும் இந்த இடத்துல வந்து அப்படியே பார்த்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா என்டர் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து பாருங்க, யாருக்கு எதிராக நீங்க மறுப்பு தெரிவிக்க போறீங்க அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க. மணமகளுக்கு எதிராக மறுப்பு தெரிவிக்க போறீங்களா, இல்லை வந்து மணமகனுக்கு எதிராக நீங்க வந்து பண்ண போறீங்களா அப்படிங்கிறத கேட்குறாங்க. நீங்க இதுல எதுவோ பொண்ணுனா பொண்ணை செலக்ட் பண்ணுங்க, மாப்பிள்ளைனா மாப்பிள்ளைய நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மறுப்பதற்கான காரணம் என்ன ரீசனுக்காக நீங்க வந்து மறுப்பு அப்ஜெக்ஷன் பண்றீங்க அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க. அதுல வந்து ஒரு மூணு இது வந்து டிஃபால்ட்டா வந்து கொடுத்துருக்காங்க. மணமகன் மணமகள் இந்த இருவருக்குமே வந்து புத்தி சுவாதரிதமாக இல்லாதவர்கள் அப்படிங்கிற வந்து கொடுத்துரு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அதை செலக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மணமகன் மற்றும் மணமகள் இடையே தடுக்கப்பட்ட உறவுகள் உள்ளது, இல்லீகல் கண்டக்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு உறவு உறவு முறை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மணமகன் மற்றும் மணமகளுக்கு ஏற்கனவே திருமணம் நடைபெற்று தற்போது உயிருடன் உள்ள வாழ்க்கை துணை உள்ளார் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு அப்படின்னா அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மூணு ஆப்ஷனுமே சரியான ரீசனா இல்லைங்க. அப்ப நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துல இதர மறுப்புகள் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மறுப்புரையை எழுப்புக அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்க வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா போதும். இதுக்கு ஏதாவது ஃபீஸ் பேமெண்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு ஃபீஸும் நீங்க வந்து பேமெண்ட் வந்து பண்ண தேவையில்லை. ஃப்ரீயாவே நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த கப்புள் மேல நீங்க வந்து அகைன்ஸ்டா வந்து அப்ஜெக்ஷனை நீங்க வந்து ஃபைல் பண்ணலாம். சரிங்களா? இந்த அகைன்ஸ்ட் நீங்க வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க மேல வந்து கண்டிப்பா வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது. உங்களை கூப்பிட்டு வந்து விசாரிப்பாங்க, என்ன காரணத்தினால நீங்க வந்து பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்க சரியான ரீசன், இந்த மாதிரி இவங்க வந்து எங்களோட ரிலேட்டிவ் தான், எங்களுடைய சொந்தக்காரவங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து கேட்கும்போது நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், அவங்க மேலே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செக் பண்ணி பார்த்துட்டு அந்த அந்த ஒரு ஃபைலே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பதிவு வந்து பண்ண முடியாது. இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறது இப்போ தான் ப்ரோ நான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுடைய கமெண்ட் வந்து தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு யாருக்காவது வந்து ஒரு சரியான ரீசன், பல நாள் கனவு நாங்கள் வந்து லவ் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட வந்து நிறைய பீப்புளுக்கு என் சைட்லேருந்து லவ் லவ் மேரேஜ் கப்பலுக்கு வந்து நான் வந்து ஆதரவு பண்ணியிருக்கேன், சப்போர்ட் பண்ணிட்டு மேரேஜும் பண்ணி, அதாவது மேரேஜ் பண்ணி வச்சிருக்கேன். மீன்ஸ் வந்து அப்ளை பண்ணி கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதலை நான் வந்து பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, எனக்கு எப்படி பண்ணணும்னு தெரியல, ஏன்னா நிறைய பேர் வந்து இது இதுன்னு சொல்கிறாங்க அதுன்னு சொல்கிறாங்க, அப்படியே இன்ஸ்டால இந்த மாதிரி நான் அந்த வீடியோ போட்டதுலேருந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட டிஎம் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது இல்லை டவுட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா மறக்காம எனக்கு வந்து பர்சனலாக டிஎம் பண்ணுங்க, இல்லை கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் பப்ளிக்காக கேட்குறா இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம் நண்பா. Thank you, all the best, God bless you.